நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்டனே பட வந்திலா அழக்கனே உனை சார்ந்தினேன் சித்தனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாயவன் கட்டனே நயம் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கெடனேன் வினி மேல் வினை யாதறியிலேன் இலங்குகின்றனின் ஜெவரிகள் இரண்டுமை பீடம் இன்றியை கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பூனோநாதரோர் அன்புண்டு பொருந்தினால் தோறும் போற்றவும் நானோ நாததோர் நாணம் எய்தி நடுக்கடல் அழுந்தினான் பேனோநாத பெருந்துறை பெருந்தோணி பற்றி உரைததும் கானோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கோலமேனி வராகமே குணமாம் பெரும் உரை கொண்டனே சீலமேதும் அருந்திலாயன் சிந்தை வைத்த சிகாமணி ஞாலமே கரியாக நானும் நச்சி நச்சிட வந்திடும் காலமே உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பேதமில்லாததோர் கற்பழித்த பெருந்துறை பெரு வெள்ளமே ஏதமே பல பேதனி என ஏதில மூனமென் செய்தாய். சாதல் சாதல் கொள்ளாமையற்ற தனிச்சரண் சரணாமென ஆதலால் உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இயக்கி மாறரு பத்தும் நாள் வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கமாய் தொழும் பல்வினை உள்ளழுந்தவும் துய கருத்தனை ஆண்டு கொண்டு நீ தூய்மலர் கடல் தந்தனை கயக்க வைத்தடியார் முனே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கழுக்குன்றிலே. பிறை தொழுதென்றல் மைவார் கருங்கண்ணி செங்கரங்கூப்பு மறந்து மற்ற பொய்வானவரை புகாதுதல் பொற்கடல்கே அடியேன் உய்வான் புக ஒளி தில்லை நின்றான் சடை மேலொத்து செவ்வான் அடைந்த பசுங்கதிர் வெள்ளை சிறுபிறைக்கே. இந்த பிறையும் நிலவையும் அருமையா பாடியிருக்காங்க திருக்கோவையார்ல. ஆனா நம்ம பிறைய விட்டுட்டோம், யாரோ பிறைய பிடிச்சிக்கிட்டாங்க இல்லையா? அதானே உண்மை. நம்ம தலைவனுடைய தலையில சூடி இருந்தும் நம்ம விட்டுட்டோம் அதை. 1000 பிறை கண்ட அண்ணல்னு சொன்னா எத்தனை வயசு? இல்லை, வாத்தியார் வேகமா சொல்லுவான்னு அதை கேட்டான். இருங்க, விளக்கம் இங்கேருந்து வரும்.
இறைவன் சந்திரர் சடையில் வைத்த சங்கரன். அந்த சந்திரனுக்கு எத்தனையோ பெயர் அடியார் பெருமக்கள் சொல்லுகிறார்கள்.
மதிசூடின்னு சொல்லுவாங்க. திங்கள் தங்கிய சடை என்று சொல்லுவார்கள். எத்தனையோ பெயர் உண்டு சந்திரனுக்கு. ஆனால் ஒரு மனிதன் 1000 பிறை காணுவது எப்போது? சாமி சொன்னாங்க, நாவுக்கரசர் தான் 1000 பிறை கண்டவர். அப்ப நாவுக்கரசருக்கு எத்தனை வயசு? அந்த 81 வயசுல தான் 1000 பிறை தெரியும்.
இப்ப தெரியுதா எனக்கு? எல்லாரும் பொதுவா சொல்றது 1000 பேரை கண்டாலும் 80 இல்ல சாமி, நாவுக்கரசரை சரியா சொன்னீங்க. ஆஹா ஆடா.
ஐயா
ஐயா வெளியில சொல்லாதீங்க, பார்த்தா தெரியல சாமி.
சிரிப்பார் சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம் தரிப்பார். பொன்னம்பலத்து ஆடும் தலைவா என்பார், தலைவா என்பார். இன்னைக்கு உலகத்துல அத்தனை பேரும் தலைவராயிட்டான். ஏய் தலைவா, பொன்னம்பலத்து ஆடும் தலைவா என்பார்.
தம்பி எடுத்தா சொல்லுவாங்கப்பா, டக்குனு வீடியோ எடுக்கிறாங்க.
சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார்.
சென்னை சிவனடியார் திருக்கூட்டம் மாணிக்கவாசகர் விழாவுக்கு 3 நாட்கள் விழா செய்கிறார்கள். இதில் மலைவரம் வருகின்ற பொழுது தேனிப்பு என்று ஒரு இடத்துல கொடுப்பாங்க. தேனிப்பாறு எல்லாமே நால்வர் பெருமக்கள் சொன்னதுதான். சிரிப்பாரு, எவ்வளவு நாம சிரிக்கிறோமோ அவ்வளவு சிரிப்பு இருந்தா உடம்புல நோய் வராதுன்னு சொல்றான். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும். இதுவும் சிரிக்குது.
இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆனந்த சிரிப்பு.
சிரிப்பாரு களிப்பாரு தேனிப்பாரு திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பாரு கேட்பாரு மெச்சுவாரு வெவ்வேறிருந்து உன் திருநாமம் தரிப்பாரு பொன்னம்பலத்து ஆடும் தலைவா என்பார். அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ. அவர் முன்னே, அவர் முன்னே நரிப்பாய். வித்தகாரன் எல்லா விலங்கையும் வச்சு வித்த காட்டுவான். குரங்கு வச்சிருப்பான், யானை வச்சிருப்பான், ஒட்டகம் வச்சிருப்பான், புலி, சிங்கம் எல்லாத்தையும் வச்சிருப்பான். ஆனா நரிய அவனாச்சும் வச்சிருக்கான? நரிய யாராச்சும் வச்சிருக்கான? அந்த நரியை வைத்து வித்த காட்டியவர் நரியை குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சேற்றும் பெருந்துறையான் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே.
தந்தது உந்தனை கொண்டது எந்தனை சங்கரார்கொலோ சதுரல். தந்தது உந்தனை கொண்டது எந்தனை சங்கரார்கொலோ சதுரல். அந்த ஒன்றில்ல ஆனந்தம் பெற்றேன் யாதும் நீ பெற்றது ஒன்றெல்வார். சிந்தையை கோயில் கொண்டம் பெருமான் திருப்பெருந்துறை ஊரை சிவனே. எந்த ஈசா உடலிடம் கொண்டார் யானித கிழங்கோ கைமாறே. சீரார்பவலங்கால் முத்தோங்கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி நிறமந்து நாராயணன் அறியா நான் மலர்த்தால் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தரகோசமங்கை. ஆராமுதில் அருட்டாலினை பாடி போரார் வீர்கள் மடவீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. ஆனோ அல்லியோ அறிவையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் கூட நானாமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதல்னை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை கோணார் இறை சின்னி கூத்தங்குணம் பரவி பூணார்வனமுனையில் பொன்னூசலாடாமோ.
பொன்னூசலாடாமோ. தெங்குளவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குளவு சோதி தனியுருவமந்தருளே எங்கள் பிறப்பறுத்திட்டு எத்தரமுமாட்கொள்வார். அங்குளவு கோதையோ தானும் பணி கொண்ட பூங்குழவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குளவு முன்முளையே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. எல்லாரும் தெரிஞ்ச பாட்டே பாடுவோமா? சேர்ந்து பாடலாமா? ஒளி வளர் விளக்கே உழப்பிலாவன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கில் விரல் மணி கொள்கே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அறிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகழ்ந்தாயை கொண்டனே விளம்புமா. குழலொலி ஆழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி குழலொலி யாழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி இழவொலி மின்னளவும் சென்று மின்னி மிகு திருவாரூரில் மழவிடையார்க்கு வழி வழியாலாய் மனம் செய் குடி பிறந்த பழ அடியாருடன் கூடிய மாணிக்க பல்லாண்டு கோருதுமே. பழ அடியாருடன் கூடிய மாணிக்க பல்லாண்டு கோருதுமே. பல்லாண்டு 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 கூறுதுமே. பல்லாண்டு கூறுதுமே.
ஞானத்தின் திருவுருவை நான் வரையில் தனி துணையை வானத்தில் நிசையன்றி மண்ணில் வளர்மதி கொழுந்தை தேன கமலர் கொன்றை செஞ்சடையார் சீரொடுக்கும் கானத்தின் எழு பிறப்பை கண்களிப்ப கண்டார்கள். துணையோ தொழும் தெய்வமோ பெற்றதாயோ சுருதிகளில் பனையோ கொழும்போ பதிகொண்ட வேரோ பனிமலர் பூங்கனையோ கருப்பு இலையும் மென்பாதாங்குசமும் கையில் அடையோ திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்து இலகும் உணர்வுடையோர்.
மதிக்கின்ற மாணிக்கமாதுளம் போது மலர்கமலை
எல்லாம் எப்படி பாடுவாங்க? உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்து இலகம், அது வல்லவாம் பொருள். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்து எப்ப? சித்திரை மாசம் 12 மணிக்கு செருப்பு காலோட போனா கூட செருப்பை கட்டி போட்டு தார் ரோட்ல நின்று சாமி கும்பிடும் பொழுது கால் சுடுதேங்கிற உணர்வு வரக்கூடாது. அதுதான் பக்தி. முடியுமா? உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்து இலகும் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம் போதை மலர்கமலை துதிக்கின்ற மெல்கதி மெங்கதி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமிகள் எழுத்துணையே துணையோ தொழும் தெய்வமோ பெற்றதாயும் சுருதிகளில் பனையோ கொழுந்தோ பதி கொண்ட வேரும் பனிமலர் பூ கணையோ கருப்பு சிலையும் கையில் அணையோ திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியார் மனம் தரும் தெய்வ பணிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பரில் பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே ஆத்தாலே எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் முத்தாலை மார்பகம் பூநிறத்தாலே புவி அடங்க காத்தாலே அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலே முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே, ஒரு தீங்கில்லையே, ஒரு தீங்கில்லையே, ஒரு தீங்கில்லையே.